எங்கன வீடியோ பார்க்குற நிறைய பேர் பார்த்தீங்கன்னா கேட்குற கேள்வி ஒன்று பார்த்தீங்கன்னா, யூரோப் கண்ட்ரிக்கு போகிறதுக்கு ஏதாவது வழிமுறை இருக்குதா, ஏதாவது ஆப்ஷன் இருக்குதா, ஏதாவது ஒரு விசா இருக்குதா போகிறதுக்கு? இதுதான் நிறைய பேர் வந்து என்கிட்ட வந்து கால் பண்ணி கேட்குற விஷயங்கள். பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு வந்து தெரியலை. ஸோ டூரிஸ்ட் விசா, விசிட் விசான்றது நீங்கள் லீகலாக போய் ஒரு நாட்டுக்குள்ளே போய் ஒரு இடங்களை பார்த்துட்டு இல்லை விசிட் பண்ணிட்டு அந்த ஃபங்க்ஷனை நீங்கள் கம்ப்ளீட் பண்ணிட்டு திரும்பி உங்கள் நாட்டுக்கு வாரதுக்கான ஒரு விசாவை ஒழிய, நீங்கள் லீகலாக லாங் டேர்ம் ப்ராசஸுக்கு, அதாவது கன காலத்துக்கு தொடர்ச்சியாக நீங்கள் அங்கே இருக்கிறதுக்கு, அதுவும் லீகலாக இருக்கிறதுக்கான சரியான ப்ராசஸ் கிடையாது. அதாவது நீங்கள் போயிட்டு 1 மந்தோ 3 மந்த்துக்குள்ளோ நீங்கள் ரிட்டர்ன் ஆகிற மாதிரி தான் இந்த விசா கேட்டகரி வந்து இருக்கும். நீங்கள் இதுவே லாங் டேர்ம் இருக்க போறீங்கன்னா அதுக்கு தனிப்பட்ட வேறு விதமான விசா கேட்டகரிகள் இருக்குது. இல்லடா எனக்கு எப்படியாவது யூரோப்புக்கு ஒருக்கனாலும் போய் பார்க்கணும், இந்த யூரோப்பில் இடங்களா இருக்கட்டும், அந்த காலநிலையாக இருக்கட்டும், அந்த பில்டிங்கில் இருக்கட்டும், இதெல்லாமே நான் ஒருக்கனாலும் பார்க்கணும், எனக்கு ஒரு விசா எடுத்தால் 29 நாட்டுக்கும் என்னால் வந்து விசிட் பண்ணி பார்க்கக்கூடியமா இருக்கும். அப்படியான நிறைய பேர் விருப்பத்துக்காண்டி தான் இந்த வீடியோ நாங்கள் போகிறோம். நாங்கள் ஸோ யூரோப்புக்கு உங்களுக்கு எந்தெந்த நாடுகளுக்கு நீங்கள் பாசிபிள் இருக்குது, ஈஸியாக போகலாம். அப்படி நீங்கள் போகிறதால இந்த 29 நாளில் எந்த நாட்டுக்கும் எப்படி நீங்கள் விசிட் பண்ணலாம், எப்படி இடங்களை பார்க்கலாம் என்றுதான் இந்த நாங்கள் போகிற தொடர்ச்சியாக போகிற எல்லா வீடியோலையும் நீங்கள் பார்த்து கொண்டு வந்திருப்பீங்க. இன்றைக்கு நாங்கள் ஒரு புது நாட்டை பற்றி கொண்டு வர போகிறோம். ஸோ இந்த புது நாட்டுக்கு எப்படி அப்ளை பண்ணுறது, என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் தேவைப்படுது, அந்த மாதிரி டீட்டெயில்ஸ் எல்லாம் பார்க்க போகிறோம். ஏன்னா ரீசெண்டாக நாங்கள் போட்ட வீடியோஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா டென்மார்க்குக்கு எப்படி போகிறது, அதுக்கான விசிட் விசாண்டா என்ன, டூரிஸ்ட் விசாண்டா என்ன, பிஸ்னஸ் விசாண்டா என்ன, என்ன டாக்குமெண்ட் தேவை, ப்ராசஸ் டைம் எவ்வளோ, பேமெண்ட் எவ்வளோ, எங்கே கொண்டு சப்மிட் பண்ணுறது, இப்படியான A to Z விஷயங்கள் எல்லாமே நான் வந்து ஒரு வீடியோவை வந்து போட்டிருக்கேன். ஸோ பார்க்காதவங்களுக்கு மேலே ஐ பட்டன் இருக்கும், மறக்காமல் கிளிக் பண்ணி பார்த்துக்கொள்ளுங்க. இதே போல் யூகே இருக்கட்டும், யூகேலாம் என்ன மாதிரி ப்ராசஸ் இருக்குதுன்றபடி நாங்கள் வீடியோ போட்டிருக்கோம். ஸோ அதுக்கான வீடியோ மேலே ஐ பட்டனில் இல்லை கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், மறக்காம கிளிக் பண்ணி பார்த்துக்கொள்ளுங்க. அப்படி இல்லைன்னா எங்கள் சேனலுக்கு போனாலும் நீங்கள் வந்து எல்லா வீடியோஸையும் பார்த்துக்கொள்ள இருக்கும். ஓகே, இப்போ நாங்கள் வந்து இன்றைக்கு என்ன நாட்டை பற்றி பார்க்க போகிறோம்னா Greece. இந்த Greece நாட்டுக்கு எப்படி போகிறது, அதுக்கான விசா என்ன, Greece செங்கன் கண்ட்ரியா, இந்த மாதிரி கேள்விகள் எல்லாம் இருக்குது. அதெல்லாத்தையும் நாங்கள் தொடர்ச்சியாக பார்ப்போம். இப்போ தான் சேனலுக்கு முதல்ல வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. அப்போ தான் நாங்கள் போகிற தொடர்ச்சியாக போகிற எல்லா வீடியோஸையும் நீங்கள் பார்த்துக்கொள்ள முடியுமா இருக்கும். ஏதாவது ஒரு சமயத்தில் அந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் உங்களோட ஃப்ரெண்ட்ஸோட இந்த வீடியோ ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. மேபி அவங்களுக்கும் அந்த நாட்டுக்கு போகிறதுக்கான சரியான கைட்லைன்ஸ் இல்லாமல் இருந்திருக்கலாம். ஸோ அந்த டைமில் இந்த வீடியோ வந்து அவங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக கூட அமைய வாய்ப்பு இருக்குது. ஸோ மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. வாங்க வீடியோக்குள்ள போய் இந்த Greece செங்கன் கண்ட்ரியா எப்படி அப்ளை பண்ணுறது எல்லா விஷயத்தையும் பார்ப்போம். 29 செனகன் கண்ட்ரீஸில் பார்த்தீங்கன்னா இந்த கிரீஸும் ஒன்று தான். ஸோ யூரோப் வந்து பார்த்தோம்னா நாங்கள் நிறைய நாட்டை நாங்கள் பார்த்துக்கொள்ள முடியுமா இருக்கும். ஒரு செனகன் குரூப் வந்து பார்க்க 29 கண்ட்ரிஸ் வரும். இந்த 29 கண்ட்ரீஸில் வந்து இந்த Greece உம் ஒரு நாடு தான். ஸோ உங்களுக்கு இந்த 29 கண்ட்ரியில் என்னென்ன கண்ட்ரி வந்து schengen கண்ட்ரிக்குள்ள வருதுன்றதை நான் உங்களுக்கு இந்த பக்கம் லிஸ்ட்டில் போகிறேன். நீங்கள் பார்த்து தெரிஞ்சு கொள்ள முடியுமா இருக்கும் என்னென்ன கண்ட்ரிஸ் இருக்குது schengen கண்ட்ரிக்குள்ள அப்படின்னு. ஸோ இதில் எல்லா நாட்டுக்குமே உங்களால் ஈஸியாக விசிட் பண்ண முடியுமான்னு கேட்டிங்கன்னா கிடையாது. எல்லா நாட்டுக்குமே ஒவ்வொரு ஒரு விசா ப்ராசஸ் வந்து கொஞ்சம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் ஆகும், எம்பசி கொஞ்சம் டிஃப்ரெண்ட் ஆகும், உங்களை விசா வந்து வெரிஃபை பண்ணுற விதம் வந்து டிஃப்ரெண்ட் ஆகும். ஸோ அதனால் வந்து சில சில நாடுகளுக்கு வந்து விசா கிடைக்கிறதுல காலதாமதம் ஆகலாம், இல்லை ரிஃப்யூஸ் ஆகலாம். அதுவே சில நாடுகள் 29 கண்ட்ரீஸில் சில சில நாடுகளுக்கு வந்து உங்களுக்கு ஈஸியான முறையில் விசா கொடுக்க வாய்ப்புகள் இருக்குது. அது என்னென்ன மாதிரி எந்தெந்த கண்ட்ரினா பார்த்துன்னு வரோம். அதில் தான் டென்மார்க் நான் உங்களுக்கு குறிப்பிட்டிருந்தேன், ஈஸியாக விசா கிடைக்குது என்ன மாதிரி. பட் நிறைய பேர் டவுட் இருக்கும், டென்மார்க்கு இங்கே விஎஃப்எஸ் இல்லை, அப்படி எப்படி சப்மிட் பண்ணுறது, நியூ டெல்லி தானா அப்படின்ட்டு. ஆமாம், நியூ டெல்லியில் நாங்கள் வந்து டென்மார்க்கு விஎஃப்எஸ் இருக்குது, அங்கே தான் சப்மிட் பண்ண வேண்டியதாக இருக்கும். பட் அதுவும் இந்தியா போகாமல் எப்படி செய்கிறதுன்றதை வந்து நாங்கள் போட்டிருக்க வீடியோவில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே தெரிஞ்சு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும், எப்படி இந்தியா போகாமல் நாங்கள் சப்மிட் பண்ணலாம் அப்படின்ட்டு. ஓகே, இந்த Greece உம் அதே சேம் தான், நியூ டெல்லிலாம் எல்லா விஎஃப்எஸும் இருக்குது. ஆனால் பட் நாங்கள் என்னண்டு இங்கே இருந்தே நாங்கள் அப்ளை பண்ணுறது, இதுக்கு ஆன்லைன் ஃபார்மா, இது எல்லாத்தையும் நாங்கள் வந்து படிமுறை படிமுறையாக ஒன்று ஒன்றா பார்க்க போகிறோம். இந்த வீடியோ போடுறதுக்கு முதல் நான் இன்னொரு கொஸ்டின் ஒன்று போட்டுக்கொள்கிறேன். ஸோ உங்களுக்கு வேறு நாடு, இந்த schengen கண்ட்ரிக்குள்ள வேறு நாட்டுக்கு போக விருப்பப்படுறீங்க, அதுக்கான ப்ராசஸ் தெரியல, டாக்குமெண்ட் செக்லிஸ்ட் தெரியல அப்படின்னா மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த வீடியோ நான் அதை வந்து மேக் பண்ணி போடுவோம். ஸோ உங்களுக்கு ஈஸியாக இருக்கும் ஃபைன் பண்ணி எடுத்துக்கொள்றதுக்கு. ஓகே, இன்றைக்கு நான் Greece உக்குள்ள வருவோம். Greece பார்த்தீங்கன்னா எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இதில் இருக்கு. ஓகே, இந்த Greece உக்கு போகிறதுக்கு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு விசா தேவை. இந்த schengen கண்ட்ரியில் மோஸ்ட் ஆஃப் கண்ட்ரி எல்லாமே உங்களுக்கு கண்டிப்பாக விசா தேவை. இந்த ஸ்ரீலங்கா சிட்டிசனுக்கு கண்டிப்பாகவே விசா தேவைப்படுது. ஸோ இந்த Greece உக்கு நீங்கள் நிறைய விசாக்கள் இருக்குது போகிற, சுரம் விசாவாக இருக்கட்டும், ஒர்க் விசாவாக இருக்கட்டும், டூரிஸ்ட் விசாவாக இருக்கட்டும், இல்லாட்டி விசிட்டர் விசாவாக இருக்கட்டும், இப்படி நிறைய டைப் ஆஃப் வெரைட்டியில் வந்து விசாஸ் இருக்குது. இதில் உங்களுக்கு ஈஸியாக நீங்கள் போகக்கூடிய மாதிரி இருக்கும்னா visitor visa. So visitor visa வந்து உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அங்கே யாராவது உங்களுக்கு இன்வைட் பண்ணுறவங்க யாராவது இருப்பாங்களா இருந்தால் ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு போகிறதுக்கு. இதுவே டூரிஸ்ட் விசான்றது நீங்கள் சைட் சீயிங் மாதிரி அந்த இடங்களை போய் பார்த்துட்டு அழகாக ரசிச்சுட்டு வார கேட்ட மாதிரி இருக்கும். டூரிஸ்ட் விசான்றது மோஸ்ட் ஆஃப் the visa நீங்கள் அப்ளை பண்ணிக்க ஃபர்ஸ்ட் நீங்கள் schengen கண்ட்ரிக்கு அப்ளை பண்ணுறீங்கன்னா விசிட்டர் விசா, பிஸ்னஸ் விசா நீங்கள் அப்ளை பண்ணுற எல்லாம் ஒரு வாட்டி உங்களால் வந்து ஒரு நாட்டுக்கு செனங்கல்ல ஒரு நாட்டுக்கு விசா எடுத்துட்டீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் நீங்கள் டூரிஸ்ட் விசா போட்டு நீங்கள் எந்த நாட்டுக்குமே போய்க்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். ஆஸ் அ சேம் நீங்கள் போகிற அந்த டைம்லேயே கூட நீங்கள் வந்து மற்ற நாடுகளுக்கும் போய் விசிட் பண்ணிட்டு வரக்கூடிய மாதிரி தான் இருக்கும். இந்த விசா வந்து என்னது schengen visa தான் உங்களுக்கு தருவாங்க. ஓகே, ஸோ இதில் வந்து டூரிஸ்ட் விசாவில் நீங்கள் அப்ளை பண்ண போறீங்கன்னா கண்டிப்பாக சில சில டாக்குமெண்ட்ஸ் தேவைப்படுது. உங்களுக்கு வந்து பாஸ்போர்ட் கண்டிப்பாக தேவை. அந்த பாஸ்போர்ட் பார்த்தீங்கன்னா லாஸ்ட் 6 பேஜ் உங்களுக்கு எம்டியாக இருக்கணும்.
லாஸ்ட் 6 மந்த்துக்கு பிறகு தான் உங்களோட பாஸ்போர்ட் வந்து எக்ஸ்பைரி, உங்களோட எக்ஸ்பைரி டேட்லேருந்து பிஃபோர் 6 மந்த்துக்கு முதல் தான் நீங்கள் அப்ளை பண்ணிக்கணும். அப்படின்னா சில சில ப்ரோசஸ் இருக்குது. ஸோ மோஸ்ட் உங்களோட பாஸ்போர்ட்டை புது பாஸ்போர்ட்டை வச்சுக்கொண்டு நீங்கள் அப்ளை பண்ணால் நல்ல. அதுக்காண்டி இப்போ தான் புதுசாக பாஸ்போர்ட் எடுக்கலாம், புது பாஸ்போர்ட் எடுக்காண்டி புது பாஸ்போர்ட் எடுக்கிறதில்ல. உங்களுக்கு எக்ஸ்பைரி ஆக போகுது, 1 இயரில் எக்ஸ்பைரி ஆக போகுதுன்னு நீங்கள் புது பாஸ்போர்ட் அப்ளை பண்ணிவிட்டு அதில் நீங்கள் அப்ளை பண்ணுறது பெஸ்ட் ஆப்ஷன் வந்து உங்களுக்கு நான் சொல்லுவேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா ஒரு விசாவாக இருக்கட்டும், நீங்கள் schengen country கிடையாது, எந்த நாடுவாக இருந்தாலுமே சரி, ஒரு விசா நீங்கள் அப்ளை பண்ண போகிறீங்கன்னா 3 மந்த்துக்கு முன்னமே நீங்கள் பிளான் பண்ணிடணும். ஸோ 3 மந்த்துக்கு முதலே பிளான் பண்ணி நீங்கள் அப்ளை பண்ணிடணும். ஏன்னா அவங்களுக்கு வந்து ப்ராசஸுக்கு டைம் தேவைப்படும். Greece க்கு 3 மந்த் தேவைப்படுமான்ற கேள்வி நிறைய பேர் இருக்கும். அப்படி இல்லை, 15 ஒர்க்கிங் டேஸில் உங்களுக்கு வந்து விசா நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியுமா இருக்கும். இருந்தாலும் ஒரு எம்பசி விசா ஆஃபீஸர் சொல்கிறது பார்த்தீங்கன்னா 3 மந்த்துக்கு முன்னமே நீங்கள் ஒரு பிளான் போட்டுறணும். ஏன்னா நீங்கள் இவ்வளோ காசு செலவழிச்சு போறீங்கன்றக்க உங்களுக்கு சரியான பிளான் நீங்கள் எப்படியுமே நீங்கள் போட்டிருப்பீங்க. ஜஸ்ட் விசாக்கு மட்டுமே உங்களுக்கு வந்து பேமெண்ட் முடிய போகிறது இல்லை, டிக்கெட் முடிய போகுது, ஸோ லக்கேஜ் அப்படி நிறைய விஷயங்களுக்கு உங்களுக்கு பேமெண்ட் போக போகுது. அதனால் பெரிய ஒரு பேமெண்ட் போய்க்க நீங்கள் வந்து கண்டிப்பாக ஒரு பிளான் பண்ணாமல் நீங்கள் ஒரு ட்ரிப்பை நீங்கள் அனலைஸ் பண்ண மாட்டீங்க. இது இந்தியா போகிற மாதிரி இல்லை, பக்கத்தில் இல்லை தானே. பட் இந்தியா போனாலே நாங்கள் எவ்வளவோ பிளான் பண்ணுவோம், எங்கெங்கே போகிறோம், எங்கெங்கே பார்க்க போகிறோம், என்னென்ன செய்ய போகிறோம், எங்கே தங்க போகிறோம், உடுப்புகள் என்னென்ன எல்லாமே பிளான் பண்ணுறோம். அதே இருக்கும்போது இந்த schengen country க்கு நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் ஒரு பெர்ஃபெக்ட் பிளான் வந்து பண்ணாமல் நீங்கள் போடுவா இருந்தால் விசா ஆஃபீஸர் ரிஃப்யூஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். ஓகே, ஸோ பெஸ்ட்டான பிளான் வந்து நீங்கள் போட்டிருக்கணும். அதுக்கு தான் அவங்க சொல்கிறது 3 மந்த்துக்கு முன்னே நீங்கள் அப்ளை பண்ணி இருக்கணும் அப்படின்ட்டு. ஸோ உங்களுக்கு நார்மலாக 15 டேஸ்லேயே வந்து உங்களை வந்து பாஸ்போர்ட் கலெக்ட் பண்ணி கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இல்லாட்டி உங்களோட வீட்டுக்கு டெலிவரி பண்ணுவாங்க. ஸோ கொரியரில் வரும், நீங்கள் வந்து பார்த்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். பாஸ்போர்ட்டை பொறுத்த வரைக்கும் பேக்கெட்டுக்கெலாம் வரும். ஓப்பன் பண்ணி பார்க்க உங்களுக்கு விசா வந்திருந்தால் பாஸ்போர்ட் மட்டும் இருக்கும். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு ரிவ்யூஸ் இருக்குன்னா ரிவ்யூஸ் லெட்டர் வரும். மோஸ்ட் ஆஃப் the நீங்கள் அப்ளிகேஷன் எல்லாமே சரியான முறையில் சரியான டாக்குமெண்ட், அவங்க கேட்குற மெயின் டாக்குமெண்ட் எல்லாமே சரியாக கொடுத்து, அடிஷனல் டாக்குமெண்ட் சரியாக கொடுத்தது, ஷோ மணி சரியாக காட்டி, திரும்பி இலங்கைக்கு வருவீங்கன்ற ப்ரூஃப்ஸ் வந்து சரியாக காட்டி, இப்படி சில எல்லா விஷயங்களையும் நீங்கள் ஃபுல்ஃபில் பண்ணி நீங்கள் அப்ளை பண்ணுவீங்களா இருந்தால் உங்களுக்கு விசா கிடைக்கிறதுல 90% கேரண்டி பண்ணலாம். ஸோ நீங்கள் பெர்ஃபெக்டாக இருக்கணும், உங்களோட நிறைய விஷயங்களை அனலைஸ் பண்ணுவாங்க. ஓகே, ஸோ இந்த பாஸ்போர்ட் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக வந்து எப்படி நீங்கள் எடுத்துக்கொள்வீங்க. அதுக்கப்புறம் வந்து விசா ஃபோட்டோ. ஒவ்வொரு நாட்டுக்கும் விசா ஃபோட்டோ வந்து கொஞ்சம் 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 டிஃப்ரெண்ட் ஆகுது. விசா சைஸ் ஃபோட்டோ வந்து இந்த நாட்டுக்கு, அதாவது Greece க்கு என்ன மாதிரி விசா சைஸ் ஃபோட்டோட ரெக்யூர்மெண்ட் என்ன மாதிரி இருக்குன்னு நான் உங்களுக்கு இதில் ஷோ பண்ணுறேன்னு பார்த்து தெரிஞ்சு கொள்ள முடியுமா இருக்கும். ஸோ இந்த விசா சைஸில் ஒரு ஃபோட்டோவை நீங்கள் வந்து பெர்ஃபெக்டாக எடுத்துக்கொள்ளுங்க. ஸோ ஒரு ஃபோட்டோ எடுக்கிறீங்கன்னா வடியாக கவனிச்சு கொள்ளுங்க. தலைக்கு மேலே எவ்வளோ கேப் இருக்கணும், சைடில் எவ்வளோ கேப் இருக்கணும், ஷோல்டரில் எவ்வளோ உயரம் இருக்கணும், இந்த எல்லா டீட்டெயில்ஸும் A to Z பார்த்துக்கொள்ளுங்க. இல்லாட்டி உங்களுக்கு வந்து உங்களோட ஃபோட்டோ வந்து அக்செப்ட் பண்ண மாட்டாங்க. ஓகே, இது எல்லாத்துக்கும் பிறகு பார்த்தீங்கன்னா உங்களோட ஷோ மணி. ஷோ மணி என்றது பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு நாட்டுக்கு போறீங்கன்னு அது செலவு பண்ணுறதுக்கான பணம் உங்கள்கிட்ட இருக்குதான்றதை நீங்கள் பேங்கில் காட்டணும். அதுக்காண்டி இப்போயே உங்கள்கிட்ட காசை பேங்கில் போட்டு காட்டுறது கிடையாது. நீங்கள் வந்து ஒரு லாஸ்ட் 3 மந்த்னாலும் உங்களுக்கு Greece ஐ பொறுத்த லாஸ்ட் 3 மந்த்துக்குரிய ஸ்டேட்மெண்ட் கேட்குறாங்க.
ஸோ லாஸ்ட் 3 மந்த்துக்குரிய ஸ்டேட்மெண்ட் நீங்கள் வந்து கொடுக்குற நல்லா, இதை விட 6 மந்த் கொடுத்தீங்கன்னா இன்னும் பெர்ஃபெக்டாக இருக்கும். ஸோ 6 மந்த் ஸ்டேட்மெண்ட்டை கொடுங்க. பேங்க் பேலன்ஸ் கன்ஃபர்மேஷன் ஸ்டேட்மெண்ட், உங்களோட பேரில் என்னென்ன ஃபிக்ஸ் இருக்கோ, என்னென்ன ஃபிக்ஸ் டிபாசிட் இருக்கோ எல்லா டாக்குமெண்ட்ஸுமே நீங்கள் காட்டணும். அதாவது உங்களோட சைடில் என்னென்ன ஃபினான்ஷியலாக நீங்கள் என்னென்ன மாதிரி வெல்த்தியாக இருக்கிறீங்களோ A to Z எல்லா டாக்குமெண்ட்ஸையும் காட்டணும். இந்த டாக்குமெண்ட்ஸ் தேவையில்லை, இது எனக்கு ஏன் காட்டுவான் சும்மா அப்படின்லாம் நினைக்கக்கூடாது. அனைத்தும் A to Z நீங்கள் வந்து ஃபுல்லாக காட்டணும். ஏன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஃபினான்சியல் டாக்குமெண்ட் வந்து நீங்கள் திரும்பி இலங்கைக்கு வருவீங்கன்னு ப்ரூஃப் தான். என்ன உங்கள்கிட்ட இவ்வளோ சொத்து மதிப்பு இருக்குது, இவ்வளோ ஃபிக்ஸ் இருக்குது, இவ்வளோ சொத்து இருக்குது, வாகனம் இருக்குது, வீடு இருக்குது, காணி இருக்குது, பூமி, இவ்வளோ விஷயங்களும் இருக்குதுன்றைக்கு உங்களுக்கு விசா ஓகே, இவ போனால் எப்படியும் திரும்பி வருவார், அங்கேயே நிற்க மாட்டார் என்ற ஒரு இதுக்கு வருவார். அதனால வந்து கண்டிப்பாக வந்து நீங்கள் உங்கள்கிட்ட ஒரு இருக்கிற அனைத்து விதமான ஃபினான்சியல் டாக்குமெண்ட்ஸையும் கண்டிப்பாக நீங்கள் A to Z காட்டி தான் ஆகணும். காட்டுற பட்சத்தில் உங்களுக்கு விசா கிடைக்கிற விதம் கூடவே இருக்கும். ஓகே, ஸோ ஃபினான்சியல் நீங்கள் பேங்க் ஸ்டேட்மெண்ட் ஃபிக்ஸ் இதெல்லாம் காட்டுவீங்க, உறுதி காட்டுவீங்க, வாகனங்களுடைய வேல்யூவேஷன், உறுதிக்குரிய வேல்யூவேஷன், டிடிக்குரிய வேல்யூவேஷன் இது எல்லாமே காட்டுவீங்க. அது எல்லாம் வந்து உங்களுக்கு உங்களோட ஸ்ட்ரென்த்தை வந்து அதிகரித்து கொண்டே போகும். இது தவிர்த்து நீங்கள் ஏன் திரும்பி இலங்கைக்கு வரணும்? ஸோ ஃபேமிலி டைஸ்ன்னு சொல்லுவாங்க. உங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸ் எத்தனை பேர் இங்கே இருக்கணும், எத்தனை பேர் வெளிநாடு இருக்கணும்ன்ற அந்த கேட்டகரியில் பார்ப்பாங்க. உதாரணமாக நீங்கள் வந்து ஒரு ட்ரிப் வந்து போகிறீங்க, உதாரணத்துக்கு நீங்கள் Greece க்கு போகிறீங்க. Greece இல் வந்து உங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாரும், அக்கா, தங்கச்சி, ஒய்ஃப் எல்லாருமே Greece இல் இருக்கிறீங்கன்னா அவங்க வந்து அக்செப்ட் பண்ண மாட்டாங்க. ஏன்னா நீங்கள் உங்களுக்கான டைஸ் வந்து Greece இல் கூடுவாக இருக்குது, இலங்கையில் குறைவாக இருக்குது, அதனால் நீங்கள் வந்து திரும்பி வர மாட்டீங்க அப்படின்ட்டு. அதுவே இலங்கையில் உங்களுக்கு கூடவாகவும் அங்கே குறைவாகவும் இருக்கிற பட்சத்தில் உங்களுக்கு வந்து விசா கொடுப்பாங்க. ஏன்னா இங்கே உங்களுக்கு ஃபேமிலி டைஸ் வந்து ஸ்ட்ராங்காக இருக்காண்டு. ஸோ இப்போ நீங்கள் நிறைய பேர் என்ன செய்வீங்க வந்தால், ஓகே எனக்கு வந்து பிள்ளை இருக்குது, எனக்கு ஒய்ஃப் இருக்குது, அப்போ அவங்கள்ட பேரெல்லாம் கொடுத்துட்டா போதும் தானே நினைப்பீங்க. அப்படி கிடையாது. சரியான பெர்ஃபெக்டான டாக்குமெண்டேஷன் நீங்கள் செய்யலைண்டா நீங்கள் என்ன தான் விசா செஞ்சாலும் ரிஃப்யூஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு தான் இருக்கும். ஸோ ஒரு விசா ஆஃபீஸருக்கு விளங்குற மாதிரி சரியான டாக்குமெண்டேஷன் நீங்கள் கண்டிப்பாக செஞ்சு தான் ஆகணும். ஃபேமிலி டைஸாக இருந்தாலும், ஒய்ஃப் இருக்குனாலும், பிள்ளை இருக்குனாலும் அதுக்கான சரியான டாக்குமெண்ட்ஸ் என்ன என்னென்ன தெரிஞ்சு கொண்டு அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் பெர்ஃபெக்டாக மூவ் பண்ணணும். சரியான இப்போ உதாரணத்துக்கு சொல்லப்போனால் உங்களோட கிராம சேவையிட்ட போய் நீங்கள் வந்து ரெசிடென்சி கன்ஃபர்மேஷன் லெட்டர் எடுப்பீங்க. இந்த ரெசிடென்சி கன்ஃபர்மேஷன் லெட்டர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்க்க பார்த்தீங்கன்னா அது வந்து உங்களோட வதிவிடத்தை உறுதிப்படுத்துகிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் அந்த லெட்டரை நீங்கள் ஃபுல்லாக வாட்சி பார்த்தீங்கன்னா அதில் உங்களோட வதிவிடத்தை உறுதிப்படுத்தப்படும். அங்கே நீங்கள் யார் யாரோட இருக்கிறீங்க உங்களோட டைஸ், ஃபேமிலி டைஸ் உறுதிப்படுத்தப்படும். சில ஜிஎஸ் மேலே உங்களுக்கு வந்து நீங்கள் என்ன ஒர்க் பண்ணி கொண்டிருக்கீங்க அந்த டீட்டெயில்ஸும் போட்டு தெரியணும். ஸோ அதிலே உங்களோட ஒர்க் கன்ஃபர்மேஷன் வந்து அதிலேயே உறுதிப்படுத்தப்படும். ஸோ ஒரு டாக்குமெண்ட் மாதிரி இருக்குது, ஆனால் பார்க்க பார்த்தீங்கன்னா நிறைய டாக்குமெண்ட்ஸ் வந்து அதுக்குள்ள வந்து உள்ள இருக்குது. அப்படி நீங்கள் சரியான பெர்ஃபெக்டான டாக்குமெண்ட்ஸை நீங்கள் செய்யும் போது ஃபேமிலி டைஸ், ஃபினான்சியல் எல்லாமே ஒன்று கொண்டு வந்து ஸ்ட்ராங் ஆகி கொண்டே போகும். இது எல்லாத்தையும் விட இதெல்லாம் உங்களோட சைட்லேருந்து நீங்கள் வந்து ப்ரிப்பேர் பண்ணி கொடுக்க வேண்டியதாக இருக்கும். இது எல்லாத்தையும் விட என்ன கொடுக்கணும்னா பெர்ஃபெக்டான ஐட்டனரி. நீங்கள் ஒரு நாட்டுக்கு போகிறீங்க, 5 days 8 days நிற்க போகிறீங்கன்னா அதுக்கான ஐட்டனரி பிளான் என்ன, எந்த ஃப்ளைட்டில் போகிறீங்க, அந்த ஃப்ளைட்டுக்குரிய ரிசர்வேஷன் என்ன, எந்த ஹோட்டலில் நிற்க போகிறீங்க, அந்த ஹோட்டலுக்குரிய ரிசர்வேஷன் என்ன, கன்ஃபர்மேஷன் வந்துருக்குதா, அது உங்களோட பேரில் இருக்குதா, ஸோ ஐட்டரி புக் பண்ணிக்கிங்கன்னா ஐட்டரி நீங்கள் எங்கெங்கே பார்க்க போகிறீங்க, முதல் நாள் இங்கே ஸ்டே பண்ண போகிறீங்களா, லஞ்ச் எங்கே எடுக்க போகிறீங்க, டின்னர் எங்கே எடுக்க போகிறீங்க, மற்ற இடத்துக்கு நீங்கள் எப்படி ட்ராவல் பண்ணி போவீங்க, அங்கே நீங்கள் என்னத்தை பார்க்க போகிறீங்க, அதுக்கான டைம் எவ்வளோ, ஸோ அங்கே நீங்கள் எங்கே தங்குவீங்க, இப்படியான நீங்கள் போகிற டேட்லேருந்து ரிட்டர்ன் ஆகிற டேட் வரைக்கும் என்ன என்ன பண்ண போகிறீங்க, A to Z எல்லாமே கிளியராக நீங்கள் மென்ஷன் பண்ணி இருக்கணும். ஓகே, செனங் கண்ட்ரியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ரீக்வஸ்ட் பண்ணுற டேஸ் தான் உங்களுக்கு விசா தருவாங்க. கிரீஸுக்கு நீங்கள் ஒரு 10 டேஸ் ரீக்வஸ்ட் பண்ணிக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு 1 மந்த்துக்குரிய விசா கிடைக்கும். நம்பர் ஆஃப் டேஸ் வந்து 10 டேஸ் இருக்கும். ஸோ நீங்கள் 10 டேஸுக்குள்ளே நீங்கள் போயிட்டு ரிட்டர்ன் ஆக வேண்டியா இருக்கும். அந்த 1 மந்த்துக்குள்ளே ஒரு 10 டேஸுக்கு நீங்கள் போயிட்டு ரிட்டர்ன் ஆகிற மாதிரி இருக்கும். Tourist visa as a same visitor visa. So visitor விசான்னா உங்களுக்கு அங்கே யாரும் இன்வைட் பண்ணுறதுக்கு இருப்பாங்க, அவங்க உங்களுக்கு இன்வைட் பண்ணுவாங்க, ஒரு ஃபங்க்ஷனுக்கா இல்லாட்டி சுற்றி காட்டுறக்கா இன்வைட் பண்ணுவாங்க. அப்படி அந்த பட்சத்தில் அவங்களோட சைட்லேருந்து சில டாக்குமெண்ட்ஸ் வந்து சப்மிட் பண்ண வேண்டியா இருக்கும். அவங்களுடைய ப்ரூஃப், அவங்க என்ன செய்கிறாங்க, அவங்க அங்கே தான் சிட்டிசனாக இருக்கிறாங்களா, பிஆர் இருக்கிறாங்களா, அவங்க என்ன ஒர்க் பண்ணுறாங்க, அவங்க எவ்வளோ உழைக்கிறாங்க, அவங்களோட வீட்டில் நீங்கள் ஸ்டே பண்ண போகிறீங்க அப்படின்னா அதுக்குரிய கன்ஃபர்மேஷன், இன்விடேஷன் லெட்டர், இப்படியா சில டாக்குமெண்ட்ஸ் வந்து அவங்களோட சைட்லேருந்து நீங்கள் வந்து சப்மிட் பண்ண வேண்டியதாக இருக்கும். ஸோ உங்களுக்கு நான் அப்படி சொல்லும்போது கொஞ்சம் குழப்பமாக இருக்கலாம். ஸோ ஒரு செக்லிஸ்ட் ஒன்று இருக்கும். செக்லிஸ்ட்டை நீங்கள் பார்க்கும்போது உங்களுக்கு விளங்கும், ஓகே இது தேவைப்படுது, பாஸ்போர்ட் தேவை, ஃபினான்சியல் டாக்குமெண்ட்ஸ் தேவை, டைஸ் தேவைன்னு ஒரு செக்லிஸ்ட் ஒன்று இருக்குது. அது பார்க்க உங்களுக்கு விளங்கும் என்ன டாக்குமெண்ட்ஸ் வந்து நீங்கள் கொடுத்தீங்கன்னா பெர்ஃபெக்டாக இருக்குமெண்டு. ஸோ அந்த செக்லிஸ்டின் படி நீங்கள் ஒரு கொஞ்சம் டாக்குமெண்ட்ஸை நீங்கள் வந்து அரேஞ்ச் பண்ணி எடுத்துக்கொள்ளக்கூடியமாக இருக்கும். கீழே பார்த்தீங்கன்னா எங்களோட ஆஃபீஸ் நம்பர் கொடுத்துருக்கேன். உங்களுக்கு நீங்கள் கிரீஸுக்கோ டென்மார்க்கோ விசா செய்ய போறீங்க, ஒரு visit visa, tourist visa, business visa செய்ய போறீங்க, எது உங்களுக்கு பாசிபிலிட்டி கூடவா இருக்கும், உங்களோட ஏஜுக்கு உங்களோட கேட்டகரிக்கு எது பாசிபிலிட்டி கூடவா இருக்கும், என்ன விசா செய்யலாம் என்ற எல்லா விஷயத்தையும் A to Z நீங்கள் வந்து ஆலோசிக்கலாம். ஆலோசிச்சுட்டு உங்களுக்கு செய்ய விருப்பமாக இருந்தால் நீங்கள் வந்து எங்கள் மூலமே பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்களோட விசாவை அப்ளை பண்ணிக்கொள்ளலாம். ஸோ இது அப்ளை பண்ணுறதுக்கு எங்களோட ஆஃபீஸுக்கு கண்டிப்பாக நீங்கள் விசிட் பண்ண அவசியம் கிடையாது. ஸோ இது எல்லாமே நாங்கள் ஆன்லைன்லேயே உங்களுக்கான செஞ்சு தரக்கூடிய மாதிரி இருக்கும். அதுக்கான ப்ரிப்பரேஷன், டீம் ஒர்க் எல்லாமே இருக்குது. ஸோ அது உங்களுக்கு கைட் பண்ணுவாங்க என்னென்ன செய்யணும் அப்படின்ட்டு. ஸோ எந்த விசாவாக இருந்தாலும் இன்னொரு விஷயம் வச்சு ஞாபகம் வச்சுக்கொள்ளணும், எந்த விசாவாக இருந்தாலுமே 100% ஒரு பாசிபிலிட்டி கிடையாது. ஸோ எந்த விசாவாக இருந்தாலும் நீங்கள் சரியான டாக்குமெண்ட்டை கொடுத்து பெர்ஃபெக்டாக நீங்கள் அப்ளை பண்ணீங்கன்னா உங்களுக்கு 95% வந்து விசா கிடைக்கான வீத வாய்ப்புகள் கூடவா இருக்கும். என்னதான் இருந்தாலும் அந்த 5% வந்து விசா ஆஃபீஸர் எடுக்கிற முடிவு தான், அதை யாராலையுமே சொல்ல முடியாது. ஸோ சில சில விசாக்களுக்கு ஒரு 60% 70% இருக்கும்போது அதில் நாங்கள் பார்த்துட்டு அப்ளை பண்ணுறதா இல்லையான்றது முடிவு எடுக்கலாம். சில நாடுகள் இப்போ ஜெர்மன், பிரான்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா டக்குன்னு டூரிஸ்டாக கொடுத்தோம்னா நேரடியாக ரிஃப்யூஸ் பண்ண பார்ப்பாங்க. அப்படி ஒவ்வொரு நாட்டுக்கு ஒரு ரூல்ஸ் இருக்குது, அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் மூவ் பண்ணிக்கொள்ளக்கூடியமாக இருக்கும். இந்த வீடியோவில் உங்களுக்கு வந்து Greece அப்ளை பண்ணுறதுக்கு ஒரு சின்ன ஒரு ஐடியா, ஒரு சின்ன ஒரு கிளிக் கொண்டு வந்திருக்கும். உங்களுக்கு ஒரு செனங்கண்டியில் போகிறீங்கன்னா இந்த Greece பாதை மூலமாகவும் நீங்கள் வந்து செனங்கண்டியில் எல்லா நாட்டையும் விசிட் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் திரும்பி உங்களோட நாட்டுக்கே, தாய் நாட்டுக்கே வரக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிக்கொள்ளுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க, ஃபாலோ பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. இந்த வீடியோ உங்களோட ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. அப்போ தான் அவங்களுக்கு இந்த விஷயங்கள் தேவைப்படுமா இருக்கும் பட்சத்தில் அவங்கள வந்து இந்த விஷயங்களை அறிஞ்சு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். நன்றி, வணக்கம்.